அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா ஓதிய நிமிடத்தில் நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகளை கொண்ட ஒரு திக்ரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் மகிழ்ச்சியான செய்தியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடியவங்க, அல்லது நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்களுடைய சூழ்நிலை மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த திக்கரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை பார்த்த உடனேயே ஓதிடுங்க. இதுக்கு நேரம் என்பது கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு அவசரத்தில் இருக்கீங்க அப்படின்னா, இன்னும் ஒழு இல்லாமல் இருக்கீங்க, பீரியட்ஸில் இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த திக்கரை தாராளமாக எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் ஓதலாம். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹினுடைய உதவியை நமக்கு உடனடியாக கொடுக்கக்கூடிய அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அதுதான் யா முசபிபல் அஸ்பாபி யா முஃபத்திஹல் அபுவாபி அகிஸ்னி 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 யா ரப்பு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, காரணங்களை திட்டமிடக்கூடியவனே, கதவுகளை திறக்கக்கூடியவனே, எனக்கு உதவி செய்வாயாக, எனக்கு உதவி செய்வாயாக, எனக்கு உதவி செய்வாயாக, எனக்கு உதவி செய்வாயாக, எனக்கு உதவி செய்வாயாக என்னுடைய ரப்பே. எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க, ரொம்ப இலகுவான வார்த்தைகள் தான். எல்லோராலுமே மரணம் செய்யக்கூடிய அளவிற்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு திக்ரு தான். ஆனால் இதற்கு அல்லாஹ் தாலாவினுடைய உதவி நமக்கு நிமிஷத்துல கிடைக்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா இதுல அல்லாஹ்விடம் எதை கொண்டு கேட்டா கிடைக்குமோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்கு. இதுல யா ரப் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, அகிஸ்னி எனக்கு உதவி செய் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, இன்னும் எனக்கு கதவுகளை திறந்து விடு அப்படின்னு கேட்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கு, காரணங்களை சரி பண்ணக்கூடியவனே என்னுடைய காரியத்தை சரி பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளும் இருக்கு. அதனால இது எந்த பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஓதிய நிமிஷத்துல எனக்கு பதில் கிடைக்கணும், எந்த நேரத்துல வேணும்னாலும் ஓதணும், ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திக்ரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த திக்ரை பயன்படுத்தி கொள்ளுங்க. அற்புதமான திக்ரு. இன்ஷா அல்லாஹ் ஓதிய நிமிஷத்துல உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள இதற்கான பதில் உங்களுக்கு கிடைத்தே தீரும். எனவே இந்த அற்புதமான திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்மளோட சேனலை ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இப்போவே நம்மளோட சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கப்படும். இன்னும் யாருக்காவது உதவிகள் வேணும், உடனே பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஏராளமான பெனிஃபிட்ஸ் கொடுக்கப்படும். எனவே நம்மளோட சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.